ஃப்ரைடே வெற்றிகரமாக ஓட் போட்டுட்டு கேரளா கிளம்பியாச்சு. ஒரு family trip. First time Kerala போகிறோம். ட்ரெயின் புக் பண்ணி ட்ரெயின் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலை, ஆர்ஏசியில் தான் கிடச்சிருந்துச்சு. நல்லா தூங்கியாச்சு டயர்டில். சரி, சன்ரைஸ் அழகாக இருக்கேன்னு பார்க்க வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தா அது ஏர்போர்ட்டு. எனக்கு வீடியோ பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு. கேரளா அப்படின்னா நம்ம மைண்டில் ஒரு இமேஜினேஷன் இருக்கும்ல, அதில் எனக்கு இருந்த இமேஜினேஷன் பார்த்தீங்கன்னா கேரளானா பச்சை பசேல்னு இருக்கும், நிறைய தென்னை மரம் இருக்கும், நிறைய பலாமரம் இருக்கும், அந்த மாதிரி தான் இமேஜின் பண்ணியிருந்தேன். இமேஜின் பண்ண மாதிரி ஒருவேளை அது மார்னிங் டைம் அப்படிங்கிறனால பச்சை பசேல்னு எனக்கு கண்ணில் பட்டுச்சான்னு தெரியல. ஆனால் நான் கேரளா போயிட்டு ரிட்டர்ன் வர வரைக்கும் நான் நினச்ச மாதிரி தான் இருந்துச்சு கேரளா. எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் இருந்துச்சு. சிட்டிக்குள்ளே உள்ளே என்ட்ரானதுக்கப்புறமாவும் வீட்டுக்கு வீடு தென்னை மரம் அப்படிங்கிற மாதிரி தான் என் கண்ணில் பட்டுச்சு. நம்ம நேரில் போய் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் நம்ம படங்களில் பார்த்ததுனால சில ஏரியாலாம் மனசில் இருந்துச்சு. அதில் பாலக்காடு, திருச்சூர், ஆலப்பி, ஆலப்புழா அந்த மாதிரிலாம் இடங்கள் வந்து நினச்சிட்டு இருந்தேன். அது வரும்போது வீடியோ இருக்குன்னு நினச்சேன். பார்த்தா வந்து நான் தூங்கிட்டு இருக்கேன் நல்லா. அப்புறமா ஒரு அப்பார்ட்மெண்ட் புக் பண்ணியிருந்தாங்க 2 BHKல. இதோட பால்கனி வியூ இப்படி தான் இருந்துச்சு. கிச்சன் பேக் சைடில் இருக்க பால்கனி செம்ம வியூங்க. வெயிலில் வந்து நான் இந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 2 மணி ஆயிடுச்சு. அப்பார்ட்மெண்ட் ரீச் ஆகிறதுக்கே 2 மணி ஆயிடுச்சு. பின்னாடி போய் பார்த்தா செம்ம ஷாக்கு. எனக்கு பால்கனினா ஜென்ரலாகவே பிடிக்கும், ஒரு வீட்டில் பால்கனி இருக்கிறது. சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறமா ஈவினிங்காக பத்மநாப சுவாமி கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே போகும்போது அன்னைக்குன்னு பார்த்து திருவிழா போல் இருக்குது. அன்னைக்கு 2 நாள்லாம் திருவிழாவாம். நாங்கள் உள்ளே என்ட்ராகும் போது இப்படி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். அங்கே கேர்ள்ஸ்லாம் வந்துட்டு சாரீ தான் கண்டிப்பாக வியர் பண்ணணும். பாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேஷ்டி மேலே வந்து இந்த முண்டாஸ் மாதிரி போடணும். கோயில் வாசல் என்ட்ரன்ஸில் ஸ்டேஜ் மாதிரி போட்டு டான்ஸ் பாட்டு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. உள்ளே போயிட்டு நாங்கள் க்யூவில் நிற்கும் போது தான் எங்களுக்கு சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு சாமி இன்னைக்கு பார்க்க முடியாது, தரிசனம் கிடையாது அப்படின்னு. நாங்கள் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணோம், சென்னையிலேருந்து வந்திருக்கோம் சாமி பார்க்கறதுக்காக தான், ஏதாவது ஆப்ஷன் தான் சொல்லுங்கன்னு. அவங்க மார்னிங் வர சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் திருப்பி அப்பார்ட்மெண்ட் போயிட்டோம். அப்பார்ட்மெண்ட்டில் ஸ்ட்ரீட் வியூ இப்படி தான் இருக்கும். எங்களோட அப்பார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா 8th ஃப்ளோரில். இந்த அப்பார்ட்மெண்ட் தான் 8th ஃப்ளோரில். நல்லா தான் இருந்துச்சு, கொஞ்சம் டீசெண்டாக இருந்துச்சு. அந்த ஏரியாவுமே பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மார்னிங் 6:30க்கு அந்த பால்கனியோட வியூ இப்படி தான் இருந்துச்சு. இன்னும் ஏர்லி மார்னிங்லாம் எந்திரிச்சு பார்த்தோன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நைட்டுமே அங்கே கொஞ்ச நேரம் நிற்கும் போது ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சொந்த வீடு கட்டணும்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு பால்கனி வியூவில் தான் கட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசையுமே இருந்துச்சு. அப்புறம் அன்னைக்கு ஃப்ரெஷ் ஆகி கோயிலுக்கு கிளம்பியாச்சு. 8:30க்கு தரிசனம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. போயிட்டு லைனில் நின்று சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. நல்லாவே சாமி தரிசனம் கிடச்சிச்சு. வெளியே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கோயிலில் இருக்கிற மாதிரி தான் குட்டி குட்டி கடைங்கள்லாம் இருந்துச்சு. சேம் ரேட் தான், அங்கே ஒன்றும் கம்மியாக இருக்குது இல்லை அதிகமாக இருக்குது அப்படிலாம் கிடையாது. இங்கே சென்னையில் நமக்கு என்ன கிடச்சிதோ அதே மாதிரி தான் அங்கேயுமே இருக்குது. அங்கே கிடைக்கிற எல்லா பொருளுமே நம்ம சென்னையிலுமே கிடைக்கும். சரி, இருந்தாலும் கேரளா போய் வாங்கிட்டு வந்திருக்கோமே அப்படின்றதுக்காக சும்மா பார்த்துட்டு இதெல்லாம் வாங்கணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம்.
அங்கே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் புறா தான் பார்க்க முடிஞ்சிச்சு. காக்காவே நாங்கள் பார்க்கல அங்கே போயிட்டு. அப்புறமா அப்பார்ட்மெண்ட் போகிற வழியில் கேரளா ஸ்பைசஸ்ங்கிற கடை இருந்துச்சு. நேந்திர சிப்ஸ்க்காக தான் அங்கே போனதே. அங்கே போனால் நிறைய spices, soap, fragrance, scent, perfumes, agarbatti, oils எல்லாமே இருந்துச்சு. தேவையானதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு திருப்பி அப்பார்ட்மெண்ட் வந்துச்சு. அப்பார்ட்மெண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பலாப்பழ மரம் செம்மையாக இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கீழேயே வந்து நிறைய பழம் வந்துட்டு பழுத்து இருந்துச்சு. அது எவ்வளோ தான் பெருசாக இருந்தாலுமே அது அப்படியே தாங்கிட்டு இருந்துச்சு, கீழே விழக்கூட இல்லை. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது அப்பார்ட்மெண்ட்டோட வெயிட்டிங் ஏரியா. எல்லாமே பேக் பண்ணி செக் அவுட் பண்ணி 2:30க்கு ரூமை விட்டு கிளம்பி Thiruvananthapuram சென்ட்ரல் வந்தாச்சு. வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக 5 o'clockக்கு ட்ரெயின். அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கேயே வந்து லன்ச் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ட்ரெயின் பார்த்திங்கன்னா வந்துடுச்சு. 3 o'clock ஒரு ட்ரெயின். அந்த ட்ரெயின் போனது. இங்கே ஏசி கோச்சில் பார்த்தீங்கன்னா டிடிஆர் வந்து கோட் போட்டுட்டுலாம் இருந்திருந்தாரு. இது சும்மா அதுக்காக எடுத்தோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அடுத்த இதில் நார்மல் கோச்சில் டிடிஆர் வந்து கோட் போடாமல் இருந்தார். அது சும்மா ஒரு ஃபன்காக வந்து எடுத்திருந்தேன். அப்புறம் டைம் ஆகிட்டு சீக்கிரமாக வந்துட்டு ட்ரெயினுமே வந்துருச்சு. அடுத்த ட்ரெயின் எங்களுக்கு போகிறப்போ வெயிட்டிங் லிஸ்ட்டில் அந்த 2 டிக்கெட் கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ 2 பேரும் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் திருவனந்தபுரம்லேருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் தான் உட்காந்துருந்தோம். செம்ம சீட்டு சூடு, செம்ம ஹீட்டு. ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். 16 மணி நேரமும் ஒரே இடத்துல உட்காந்துருந்தது. ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா யார் வேணால் ஏறுவாங்க, யார் வேணால் இறங்குவாங்க. சீட்டில் மட்டும்தான் உட்காருவாங்கன்னு கிடையாது, எங்கே வேணால் உட்காருவாங்க. ஈவன் பாத்ரூம் பக்கத்தில் கூட உட்காந்துருந்தாங்க. அந்த 16 மணி நேரத்தில் ஒரே ஒரு டைம் தான் பாத்ரூமை யூஸ் பண்ண முடிஞ்சிச்சு. அவ்வளோ கூட்டம். எப்படியோ கஷ்டப்பட்டு திருப்பி வந்துட்டோம். தூங்கவும் முடியாமல் நிற்கவும் முடியாமல். ஓவராலாக Kerala Trip செம்ம மெமரி, ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்.